அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பொறியியல் கவுன்சிலிங் தொடக்கம். இந்த ஆண்டு 13,824 சீட்டுகள் அதிகரிப்பு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பொறியியல் இடங்களில் 13,824 சீட்டுகள் அதிகரித்துள்ளன. இதன் மூலம் TNEA கலந்தாய்வில் மொத்தம் 1,90,166 பொறியியல் இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பில் சேர விரும்பும் மாணவர்கள் TNEA தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2025 கலந்தாய்வு செயல்முறை குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு பொறியியல் இடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. TNEA 2025 கையேடும் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல்வேறு தகவல்களை இந்த யூடியூப் சேனலில் வழங்கப்பட்டுள்ளது. அவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பொறியியல் இடங்கள் 13,824 சீட்டுகள் அதிகரித்துள்ளன. இதன் மூலம் TNEA கலந்தாய்வில் மொத்தம் 1,90,166 பொறியியல் இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இது மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகளை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. TNEA 2025 கலந்தாய்வில் மொத்தம் 417 கல்லூரிகள் பங்கேற்கின்றன. அரசு மற்றும் கல்லூரி நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழ் உள்ள கல்லூரிகள் உட்பட மொத்தம் 2,52,467 இடங்கள் இந்த கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. இது தமிழகத்தின் பொறியியல் கல்விக்கான ஆர்வத்தையும் வாய்ப்புகளையும் எடுத்துக்காட்டுகிறது. TNEA 2025 கையேடு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கையேட்டை அரசு கல்லூரிகளில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள படிப்புகள், தன்னாட்சி மற்றும் தன்னாட்சி அல்லாத கல்லூரிகளில் நிலை மற்றும் மொத்தம் உள்ள படிப்புகளின் எண்ணிக்கை குறித்து விரிவாக தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. மாணவர்கள் இந்த கையேட்டை பயன்படுத்தி தங்களுக்கு விருப்பமுள்ள கல்லூரிகள் மற்றும் படிப்புகள் குறித்த தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். இருப்பினும் இந்த கையேடுகள் கல்லூரி கட்டண அமைப்பு குறித்த தகவல்கள் இடம்பெறாது ஒரு விமர்சனத்திற்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இடஒதுக்கீடு குறித்த தகவல்கள் TNEA இணையதளத்தில் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு ஒதுக்கீடு பிரிவினருக்கான முதல் கட்ட கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த மேலும் தகவல்கள் மாணவர்கள் TNEA இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நமது யூடியூப் சேனல் பாருங்கள். அடுத்தடுத்து அனைத்து விதமான செய்திகளும் தெரிந்து கொள்ளலாம். இப்போ 7, 8 2 நாள் வந்து 7.5% தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்கு கலந்தாய்வு நடைபெற்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஸ்பெஷல் கோட்டா ஸ்போர்ட்ஸு, அதுக்கடுத்தது ஆர்மி இராணுவத்தில் பணிபுரியவங்களுக்கு, அடுத்தது உடல் ஊனமுற்றோர், இந்த 3 பிரிவு தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்கு 7, 8 வந்து நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் இது வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பொது பிரிவினருக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அதே மாதிரி இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு, அடுத்தது அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அடுத்தது உடல் ஊனமுற்றோர் இந்த மாணவர்களுக்கு பொது பிரிவு கலந்தாய்வு 9, 10, 11 3 நாள் நீங்கள் வந்து காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங், உங்களுக்கு எந்த காலேஜ் என்ன கோர்ஸ் வேணுன்றதை ஃபில் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது முடிந்த பிறகு அதுக்கடுத்து ஜென்ரல். இப்போ இது ரெண்டுலேயுமே கிடைக்கல அப்படின்னா அப்போ ஜென்ரல் கோட்டாவுக்கு உங்களுக்கு மாறிடும். இது முடிஞ்ச உடனே அதுக்கடுத்து அது ஸ்டார்ட் ஆகுது 14ஆம் தேதியிலிருந்து. ஸோ தொடர்ந்து டிஎன்இஏக்கு கவுன்சிலிங்களுக்கு நீங்கள் வந்து எந்த காலேஜ் சூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுடைய mail ID, user name and password போட்டு டெய்லியும் தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. அந்த சாய்ஸ் ஃபில்லிங் இது வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நீங்கள் எது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, நீங்கள் எந்த கல்லூரியை வந்து ஃபஸ்ட்டு விரும்புகிறீங்க, அதுக்கடுத்து என்ன கல்லூரி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு 50 கல்லூரி, 100 கல்லூரி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை 10 கல்லூரி கூட செலக்ட் பண்ணலாம். நல்ல மதிப்பெண் இருக்கவங்க கொஞ்சம் கல்லூரி செலக்ட் பண்ணவே போதுமானது. பட் இருந்தாலும் சாய்ஸ் வந்து நீங்கள் நிறைய போட்டு வைக்கிறப்ப ஃபஸ்ட்டு கல்லூரி இல்லைன்னாலும் அடுத்தடுத்து வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த கல்லூரியில் அந்த இடம் கிடைக்குதோ நல்லா நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அது வந்து தொடர்ந்து இந்த நீங்கள் உங்களுடைய TNEA வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு டெய்லி வந்து பாருங்கள். அந்த தகவலை வந்து சரியாக ஃபில் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். 78689997994 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த பதிவில் மற்ற தகவல் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.